வேதாள கணபதி, இந்த வேதாளம் கணபதியை அதனுடைய பலனை மட்டும் நான் சொல்கிறேன், வழிமுறை சொல்ல மாட்டேன், மந்திரமும் சொல்ல மாட்டேன், புரியுதுங்களா? இப்போ இந்த வேதாள கணபதி நம்ம வசியம் செய்யும் பொழுது என்னென்ன பலன் கிடைக்கும்? நீங்கள் இந்த அறுபத்தி நாலு கலைகளிலும் நீங்கள் சிறந்து விளங்குவீங்க ஒன்று. பிறகு வந்து அஷ்டமா சித்தில் உங்களுக்கு வந்து கை கொடுக்கும், வெற்றியாகும். அதே போல் நீங்கள் மறைந்து போன, அதாவது மறைத்து போன மறந்து போன அனைத்து விதமான மந்திரங்களும் உங்களுக்கு இந்த தேவதையின் மூலியமாக உங்களுக்கு வரும் ஒன்று. உங்களுடைய முன்னோர்கள் யாருன்னா ஒரு மந்திரவாதியாகவோ அல்லது ஒரு சாமியாராகவோ சித்தராகவோ இல்லை யோகியாகவோ மகானாகவோ யாராக இருந்தாலும் சரி, அவர்களுடைய நேரடி ஈர்ப்பு சக்தி, நேரடி ஆற்றல் உங்களுக்கு உடனடியாக வரும். வேதத்தை ஆளும் கணபதியை நீங்கள் வணங்கினால் இது கண்டிப்பாக நடக்கும். அதே போல் இந்த உச்சிஷ்ட கணபதி மற்றும் இந்த ரத்த கணபதி, இந்த மாய கணபதி, இவங்களை விட அதிபதி யாருன்னா வேதத்தை ஆளும் வேதாள கணபதி. அதே போல் ஒரு மனிதன் ஒரு மனிதனாக்கப்பட்ட ஒரு ம ஒரு சித்தராக இருந்தாலும் சரி, யோகிகளாக இருந்தாலும் சரி, முதல் முதலில் எழுதக்கூடிய அந்த அனைத்து வித மந்திரங்களும் யந்திரங்களும் வெற்றியாகணும். நீங்கள் அஷ்டகர்மம் சித்தி ஆகணும். ஒரு மந்திரத்தை நீங்கள் ஜெபிக்கிறீங்கன்னா அந்த மந்திரம் வெற்றி ஆகணும்னா வேதாள கணபதி இருந்தால் மட்டுமே உங்களுக்கு அந்த அனைத்து வேதத்தினுடைய மந்திரம் உங்களுக்கு சித்தியாகும், வெற்றியாகும். அதனால் வேதாளம் கணபதியை நீங்கள் வணங்கணும். டிசம்பர் ஏழாம் தேதி ஞாயிறு அன்று அந்த வேதாள கணபதியுடைய சில ரகசியங்களை மட்டும் நான் சொல்கிறேன். வழிமுறை சொல்ல மாட்டேன், மந்திரமும் சொல்ல மாட்டேன். இந்த வழிமுறையும் சரி மந்திரமும் சரி நல்லா ஒரு ரகசியமாக இருக்குது, நான் வச்சிருக்கிறேன், கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். அதே போல் அதுவுடைய உரு உருவம் வந்து நம்மளுடைய அசுரகாளி பீடத்தில் டிசம்பர் மாதம் அல்லது ஜனவரி மாதம் ஆவாகனம் செய்வேன். அசுரகாளி பீடத்தில் வைக்க போகிறேன். வேதாளம் கணபதியை பார்க்க விரும்ப விருப்பப்படுற அனைத்து சிஷ்யர்களும் நண்பர்களும் அனைவரும் அப்போ நீங்கள் வந்துடுங்க. அதோடைய உண்மையான உருவம் இப்படி தான் இருக்கும், அதோடைய செயல்பாடுகளும் சரி நான் சொல்கிறேன். அப்போது அன்று நான் உங்களுக்கு வேதாளம் கணபதியோட தீட்சை நான் தருகிறேன். புரியுதுங்களா? யார் யாருக்கு வேதாளம் கணபதியோட தீட்சை வேண்டுமோ, உபதேசம் வேண்டுமோ, உபாசனை வேண்டுமோ அன்று வந்துருங்க.
இப்படி ஒரு காளி, வராகி, சிவன், மும்மூர்த்தி தேவிகளும் மும்மூர்த்தி தேவர்களும் நம்மளுக்கு வந்து விரைவாக வெற்றியாகணும். அனைத்து விதமான இந்த வேதங்களும் உங்களுக்கு சித்தி ஆகணும். இந்த ரிக், சாமா, யோகு எத்தனையோ வேதங்கள் இருக்குது. இந்த அனைத்து வேதங்களும் சரி நம்மளுக்கு சித்தி ஆகணும்னா நீங்கள் வேதாளம் கணபதியை வசியம் செய்யுங்க. புரியுதுங்களா? நன்றி.